பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் திலக் Bir gün சீதா கலைத்து விட்டாயா இல்லை தாகம் எடுக்கிறது அண்ணா அங்கே கிராமம் இருப்பது போல் தெரிகிறது குளமோ கிணறோ நிச்சயம் இருக்க வேண்டும் அங்கே போகலாம் செல்வோம் ஐயா இங்கே தாகத்திற்கு தண்ணீர் கிடைக்குமா கிடைக்குங்க பத்தடி போனா எங்க கிராமம் இருக்கு எங்க கூட வாங்க போகலாம் அண்ணா குடிக்க தண்ணி கூட குடுக்கலாம் அப்புறம் மனுஷன் எதுக்கு கிராமம் எதுக்கு வராங்க போல இருக்கு சாமியாரே தான் கட்டிருக்கிற துணியை ராஜகளே இருக்கு நல்லா இருக்கு நீ சொல்றது கால்ல செருப்பு இல்ல கூட மகாராணி ஆட்டம் ஒரு அம்மா வேற வராங்க அந்தமா ஏன் நடந்து வராங்க அட உனக்கு தெரியாது யாரா இருக்கு எப்பப்ப என்னென்ன வரும்னு கால நேரம் மாறும் போது ராஜாங்க கதையும் பிடித்தான் வாய்க்கு வந்தபடி எதுவும் பேசாத அவங்களே வேதனை சுமந்துக்கிட்டு வெளியே சொல்ல முடியாம கிராமம் வந்துருச்சு அப்புறமா நம்ம ஆராய்ச்சி வச்சுக்கலாம் ஆராய்ச்சி இல்ல நமக்கு எதுக்கு தாகம்னு சொல்றாங்க குடிக்க தண்ணி கொடுப்போம் சின்ன சின்னக்கண்டு கிணத்துல இருந்து தண்ணி கொடு இவங்க ரொம்ப தாகத்தோட வந்திருக்காங்க தண்ணி தானே தரேன் வாமா களைச்சு போய் வந்திருக்கீங்க உட்காருங்க கொஞ்சம் ஓய்வு விடுங்க வாங்க மல்லிகா என்னக்கா கொஞ்சம் கடலையும் சத்துமாவும் கொண்டா சீக்கிரம் வா வாலுமணா வாங்க சகோதரி இன்னும் கொஞ்சம் ஏமா நீங்க யாருமா எங்கிருந்து வரீங்க இந்த பக்கம் ஏன் வந்தீங்க அம்மா நாங்கள் வனத்தில் வசிக்க வந்தவர்கள் பார்த்தா பெரிய இடத்த ஆளுங்க மாதிரி இருக்கீங்க உங்க மூணு பேரும் யாரு இப்படி அனுப்பிச்சாங்க யாரும் அனுப்பவில்லை நாங்களே வந்தோம் போய் எதுக்கு சொல்லணும் அது சரி போகட்டும் அந்த ரெண்டு பேரும் யாரு யார் அருகில் வில்லு இருக்கிறதோ அவர் என் மைத்துனர் தோழில் வில்லேந்தி இருப்பவ ஆஹ் உங்க புருஷன் தான என்ன சரி அவர் பேரு சொல்ல மாட்டே அட புருஷன் பேர சொல்ல மாட்டாங்களா அப்ப உங்க பேரு சொல்லுங்க இல்ல கொழுந்த சொல்லுங்க என் பெயர் சீதை என் கொழுந்தன் பெயர் லக்ஷ்மணன் லக்ஷ்மணரு சீதா அப்போ நீங்க தான் ராமர் ராமர் லக்ஷ்மணரு சீதா நம்ப முடியலையே நீங்கள் சீதையா உங்களையா நீங்க வருங்க அரண்மனை விவகாரம் எங்களுக்கும் கொஞ்சம் புரியும் சிம்மாசனத்துல உட்கார வேண்டியவருக்கே இந்த கதினா அப்போ எங்க கிதி எப்படி ஆகுமோ எங்க போய் நிக்குமோ தேர்ல வர வேண்டிய தெய்வம் நடந்து வரலாமா ராமா நீங்க தான் எங்க ராசா அம்மா நாங்க தப்பா பேசிருந்தா மன்னிச்சிடுங்க நீங்க தான் எங்க ராணி அம்மா கிராமத்து ஜனங்க கள்ளங்கபடம் தெரியாது நீங்க போற இடத்துக்கு நாங்களும் வர்றோம் அது முறை அல்ல ராமனுக்காக துயரம் எதற்கு அனுதாபத்திற்கு நன்றி அன்போடு விடை தாருங்கள் காட்டுல எப்படி போவீங்க பிரபு எங்க கிராமத்திலே இருங்க இல்லை என்பதே நாங்கள் சித்திரக்கூடம் போக வேண்டும் பரத்வாஜ முனிவர் தான் சொன்னார் அவ்விடம்தான் அமைதியானது என்று அன்பு கூர்ந்து அதற்கு வழிகாட்ட முடியுமா இப்படியா நீங்க பேசுறது பிரபு எல்லாம் வால்மீகி முனிவர் இருக்கு அவர்கிட்ட வாங்கிட்டு அங்கேயே உங்களுக்கு குடிசை கட்டித்தரோம் அந்த குடிசை தான் எங்க கோயில் நீங்க தான் எங்க தெய்வம் ராமா இன்று உனது வருகையால் வால்மீகியின் குடில் புனிதமடைந்தது உனது திருமுக ஒளியினால் இந்த ஆசிரமமே சுடர் வீசுகின்றது பிரபு அன்பினால் என்னை உயர்த்தி பேசுகிறீர்கள் இது கவிவுள்ளத்தின் கருணை எளியோனுக்கு தங்கள் அன்பு கிடைத்தது பெரும் பேரல்லவா தங்கள் திருப்பாதங்களைக் கண்டு மனிதன் மனத்தளவில் உயர்ந்து மாசற்ற ஜீவனாகிவிடுகின்றான் உனக்கு தெரியுமா என் உள்ளமெனும் ஏட்டில் உயர்வான காவியம் ஒன்று உருவாகப் போகின்றது இன்று பகவானே உறவாட பக்தனை தேடி வந்திருக்கின்றான் மகாத்மா தாம் ஒரு கவிஞர் ஒரு கவிஞர் தனது கற்பனையினால் அழியாத அமர காவியம் ஒன்றை ஏட்டிலே தருகின்ற இறைவன் கவிமொழியின் வலிமையினால் ஒரு கல்லும் கூட கருணையுள்ள மனிதனாக ஒரு மாறிவிடுகிறது பகுத்தறி சாதாரண மனிதனை பகவானின் வடிவத்தில் கற்பனை செய்து எழுத உருவாக்கும் கவிஞனுக்கு இயலாதா இது கற்பனை அல்ல எந்த மனிதன் தன்னைத்தானே அறிந்து கொண்டு அதை அப்படியே அந்தரங்கத்தில் பதித்து வைத்துக் கொள்கிறானோ அவனே விடுகின்றான் இந்த உயர்ந்த ஜீவ ரகசியத்தை அறிந்த உன்னைப் போல தேவாய் தசுமை உணர்ந்தவனும் நீயே அதை உணர வைப்பவனும் நீயே ஹே மகாமுனி அன்பும் பக்தியும் கவியாக வருகிறது அதனால் தான் கவி அணு அணுவிலும் பகவானை தரிசிக்கின்றான் அதே நிலையில் மாமுனிவர் இந்த சாதாரண ராமனிடம் பரம்புரளை தரிசிக்கிறீர் ராமா இன்று உனது வாய்மையும் வாழ்வும் வரலாறாகிக் கொண்டிருக்கின்றன தாடகை வதத்திலிருந்து தரணி போற்றும் பரசுராம கர்வபங்கம் வரை நினைத்தால் எனது உள்ளம் எனது முடிவில் உறுதி கொள்கின்றது நீ இந்த உலகத்துக்கு வந்த ஒரு தெய்வீக சக்தி ஒரு அவதார புருஷன் உலகத்து மாந்தரை தர்மாத்மாக்களை காத்திட அதர்மங்களையெல்லாம் அழித்திட வந்தவன் நான் படிக்கும் காவியத் தலைவன் நீதான் மாமுனிவரே இந்த ராமன் யார் பிறவி எடுத்தது எதை முடிக்க எப்படி நான் அறிவேன் மகாகவிகளும் காலமருந்த ஞானிகளும் அறிவார்கள் பல கோடி மனிதர்களில் இந்த நானும் ஒருவன் தசரதன் மைந்தன் இவன் பெயர் ராமன் ராமன் என்ற நான் அன்பு தந்தையின் ஆணை கிணங்க அருமை தம்பி லக்ஷ்மணனுடனும் என் மனைவி சீதையுடனும் பதினான்கு வருட வனவாசம் வந்திருக்கிறேன் மற்றவர்களுக்கு எங்கள் வருகையின் விளைவால் அமைதியான சூழ்நிலை அருந்தவும் புரிகின்ற மனநிலை பாதிக்கக்கூடாது அன்பு கூர்ந்து எளியனுக்கு பக்குவமடைய ஒரு அமைதியான தனிமையான இடத்தை காட்டி வனவாசத்தை கழிக்க உதவுங்கள் உனக்கு ஒரு இடம் வேண்டுமென்று என்னை கேட்கிறாயா கேட்கிறேன் நீ இல்லாத இடமா அது எங்கிருக்கிறது பிரபு ஒரு அணுவை விஸ்வரூபமாக்காதீர்கள் சிறியவனுக்கு சித்திரகூட பகுதியில் ஏதேனும் ஒரு இடத்தில் இருக்க அனுமதித்தால் அங்கே நாங்கள் மூவரும் வசிக்க குட்டினைத்துக் கொள்வோம் மக்களின் இதயமெல்லாம் நீ வாழ்கின்ற இடம்தானே மனிதனாக வந்த தெய்வமே கேட்கும்போது நானும் பதில் சொல்லத்தான் வேண்டும் இந்த சித்திரகூடத்திலே மந்தாகினி நதிக்கரையிலே உன் இருப்பிடத்தை அமைத்துக்கொள் புனித நதியான மந்தாகினி மாதா கங்கையைப் போல் மகத்தானவள் அதை மகர்ஷி அத்திரியின் உத்தம மனைவி சதி அனுசூயா தன் தபோபலத்தால் நீலமலையிலிருந்து கொண்டு வந்தாள் இங்குள்ள வனப்பகுதியில் வசிப்பவரெல்லாம் பக்தியும் பாசமும் உள்ளவர்கள் அவர்கள் உன்னை தங்கள் அரசனைப் போல் கருதி உனக்கு தேவையான உதவியெல்லாம் செய்வார்கள் உங்கள் ஆசி இலைகள் அமைத்தனர் அழகாக இளையவனோடு முனிவரும் தொண்டரும் அமைத்தனர் அழகாக இலைகள் தைத்த கூறையும் சுவரும் ராமனின் குடிலாக கடமை உணர்த்த தரணியில் பிறந்தானே இளையவனோடு முனிவரும் கொண்டரும் அமைத்தவர் அழகாக இலைகள் தைத்த கூறையும் சுவரும் ராமனின் கூடிலாக மணிகளும் இழைத்த தலைவனின் அரண்மனை அயோத்தி நகரில் தங்க மனத்தினில் பக்தியும் பாசமும் கொண்டவரமைக்கும் கோயில் இதுவே எளிமையின் உயர்வினை ਵੰਪੂਲ ਮੇ ਰੁੰਡੋ ਇਲੇਵਨੋਲ ਮੋਰੀ ਵਰਕੁੰਦਰ ਅਮਿਤਨਰ ਖੜਾਗਾ ਜੈ ਪੁਰਗੋ ਚਾਰੇ ਦਸ਼ੋ ਪੂੜਿ ਅਤਿਥੋ ਮੰ ਸੰਕਲ ਮਨੋਰਥ ਸਿਧ्यर्थ गृहप्रवेशाङ्कूतं द्वारशाखाधिष्ठात् देवतानां कूलनमहं करिष्ये दक्षिणशाखायां गङ्गायै नमः स्वाहा वाम शाखायां यमुनाय नमः स्वाहा ऊर्ध्व नमः स्वाहा मध्ये देहल्यां वास्तु पुरुषाय नमः स्वाहा சங்க வாமே பத்ம ஹே சூரிய வம்ச திலகமே வாஸ்து வேள்வி பூர்த்தி அடைந்துவிட்டது இன்று ஞாயிற்றுக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் வாஸ்து சாந்திக்கு மிக மிக சிறந்த நாள் உங்கள் குல தெய்வத்தையும் பெரியவர்களையும் மனதில் நினைத்துக்கொண்டு கொண்டு தேவி சீதையுடனும் தம்பி லட்சுமணனுடனும் பர்ணகுடியினுள் பிரவேசம் செய்யுங்கள் சுபகாரியத்தை முடித்து வைத்தீர்கள் வாழ்த்துங்கள் வாழ்க இங்குள்ள வனதேவதைகளே மலர்கொடிகளே புனித மந்தாகினி நதியே பார்வை கெட்டியும் எட்டாமலுமுள்ள ஜீவராசிகளே மைந்தன் ராமன் தன் மனைவியுடனும் தம்பியுடனும் இந்த புனித குடிலில் பிரவேசிக்கின்றேன் எப்போதும் நீங்கள் எனக்கு துணையாயிருங்கள் ताद्यो नमः நான் பிறந்த இடத்தின் புனித மண்ணே இங்கே நீ இருப்பதினால் இந்த இடமே புனிதம் பெறுகின்றது இந்த வனமே எனக்கு அயோத்தி இதுவே கோசல நாடு மாதா உன்னை பிரிந்தாலும் உள்ளமெனும் கோவிலில் நீதான் வாழ்கிறாய் பக்தியுடன் என்றும் உன்னை நான் வணங்குவேன் சொல்லுங்கள் குருபடி நடந்து முடிந்துவிட்டன குருதேவா வணக்கம் நலமுண்டாகட்டும் ஆபத்தில் இருக்கிறேன் பிரச்சனைகளோடு வந்து அமைந்து எழுந்ததேன் சுமந்திரே ஏன் பரபரப்பு கோரிக்கைகளை குமரும் மன உணர்வுகளை மன்னர் என்னிடம் சொல்லி அனுப்பினார் மந்திரி நான் அதை செய்யவில்லை நிலைமைகள் இப்படி உருவாகும் எனக்கு தெரியும் குருதேவா மந்திராடினேன் தேவியும் வரவில்லை தேருடன் திரும்பினேன் திரும்பியது தேவியில்லாத இல்லாத அல்ல தேவி இல்லாத தேரில் ராமனுடைய நீதி நேர்மை தியாக பெருமைகளை எடுத்துக்கொண்டுதான் வந்திருக்கிறீர்கள் இதே தேர் ராமனுடன் வந்திருந்தால் ரகுவம்சத்தின் பெருமை நிச்சயமாக நீடிக்காது அமைச்சர் அச்சமின்றி மன்னரை போய் சந்திக்கலாம் இல்லை குருதேவா மன்னரை சந்திக்கும் அளவுக்கு துணிவில்லையே எனக்கு அவருடைய ஏங்கிய பார்வை ராமன் என்று கேட்கும் அவருடைய செவிகள் தேர்வரும் வலியில் ராமன் குரலை தேடும் சுமந்திரனை தனியே கண்டு சோகத்தில் மன்னவர் துடித்தால் என்னால் எப்படி கொள்ள முடியும் குருதேவரே குருதேவரே தாங்களும் என்னோடு இருந்து தங்கள் அறிவுரைகளை தங்கள் பக்குவமான பரிந்துரைகளை கேட்டு மன்னவர் துயரம் சற்று தனிந்தால் இன்று அயோத்தியை புண்பட்டு போயிருக்கிறது குருதேவரே அன்பு கூர்ந்து கேளுங்கள் அமைச்சன் பணிந்து கேட்கிறேன் உங்கள் நிலைமை புரிகிறது செல்வம் சுமந்தரே நானும் வருகிறேன் தீர்த்தம் இந்த ஐந்து முழு நாட்கள் விட்டன ராமன் சென்று இன்னும் சுமந்தரலும் வரவில்லை யா ராமனும் ராமன் லட்சியத்தில் உறுதியுள்ளவன் அவன் எண்ணத்தை மாற்றுவதென்பது எளிதே அல்ல மன்னருக்கு வெற்றி மன்னவா குருதேவர் வசிஷ்டர் அமைச்சர் சுமந்திரருடன் வருகை தருகிறார் வந்துவிட்டாரா உடனே அழைத்து வா

சீதாராமன் புனித கதை கேளீரே மதுரம் மிகுந்த அனுபவம் தேரீரே கரத்துகள் நீரை தேடும் காவியம் காணீரே पण्